குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது, ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் நோய் எதிர்ப்பு கடனை அள்ளித்தரக்கூடிய ஸ்தானம் ஆறாம் இடம். அந்த ஸ்தானத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆக நாலு கிரகங்கள் இருக்குது. இங்கே புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட புதன் பரிவர்த்தனை ஆகிறார். எப்படி பார்த்தாலும் ஆறாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் ராகு, அஷ்டம ராகு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் ஓடிட்டு இருக்கு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், கடகராசிக்கு பாகியத்தில் சனி. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆல்ரெடி சொன்ன மாதிரி புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமான மகர ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது, ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது சூரியன் உங்களுடைய தனாதிபதி, வருமானத்தை தரக்கூடிய கிரகம் சூரியன் தான் உங்களுடைய கடகராசிக்கு. இப்படிப்பட்ட சூரியன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகுது. சூரியனுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. சுக்கிரனும் பார்க்கிறார், சூரியனும் பார்க்கிறார். சூரியன் பெயர்ச்சியான அடுத்த நாள் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் இருக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதிங்க. எல்லா யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரே கிரகம்னா செவ்வாய் தான் கடகராசிக்கு. அப்படிப்பட்ட கிரகமே ஆறில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாண்டி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சமடையுது. ஐந்தாம் அதிபதி ஏழில் உச்சமடைவது, பத்தாம் அதிபதி ஏழில் உச்சமடைவது மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகள் நடக்க காத்திருக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு. இப்போ உச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்குது. ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் பார்க்க குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அதே போல தொழில் ஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். செவ்வாயினுடைய பா பார்வைகள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மை, நிறைய விஷயங்களை அனுகூலமாக மாற்றி தரக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு உண்டு. ஸோ செவ்வாய் பார்க்கக்கூடிய பாவங்களும் சுப பாவங்களாக இருக்குது, ரொம்ப நல்லது அது. அடுத்ததாக புதன் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி மூணு பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி. இந்த குரு புதன் பரிவர்த்தனை யோகம் கட்டாகுது. அதோட இப்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயாச்சு. ஏழுல நான்கு கிரகங்கள். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இணைவு இருக்கலாமானா கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆனால் அந்த இணைவு, சுக்கிரனுடைய அமர்வு எல்லாமே இந்த மாதம் நடக்க காத்திருக்கு. ஸோ இது என்ன செய்ய போகுது ஏழாம் பாவத்தை அப்படிங்கிறது தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கிரகங்களாக பார்த்துட்டு வரலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுயஜாதகப்படி நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஃபேவராக உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தனஸ்தான அதிபதி. ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி. ரெண்டாம் அதிபதி ஆறுல பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை நீக்கக்கூடிய ஒரு சூழலை தான் முன்னாடியே சூரியன் இருந்திருக்காரு. இருந்தாலும் கடன் வாங்கியாவது கையில காசு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, சுப செலவுகள் ஆயிட்டு இருக்குது. வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்களாகட்டும், உடல் ஆரோக்கியம் ரிலேட்டடான விஷயங்களாகட்டும், இல்லை வீடு டெமாலிஷ் பண்ணுறது, புதுப்பிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிற இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் இருந்தீங்க. ஏன்னா ரெண்டு கூடிய ரூபாய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது இந்த வேலைகளெல்லாம் நடக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள நிறைய சலசலப்புகள் வந்துட்டு இருக்கு, அதை எப்படியாவது சரி செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அது எல்லாமே சூரியனுடைய நகர்வுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியாகுது. குடும்பத்திலிருந்து வந்து சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, வாக்குவாதங்கள் எல்லாமே நிவர்த்தியாகுது. நீங்கள் சொல்லக்கூடிய சொல்ல மற்றவர்கள் கேட்கும் அளவிற்கு உங்களுடைய சொல் சொல்லின் வலிமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் ஆல்ரெடி கொஞ்சம் தீர்ந்தாலுமே இன்னுமே அந்த கடன் காட்சிகள்லாம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்குது. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த கடன் காட்சிகள் சம்பந்தமான விஷயங்களுமே கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. கடன் அடைப்பதற்குண்டான வருமானத்தை எப்படி சம்பாதிப்பது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு ட்ராக் கிடச்சிடும். இப்போ சூரியன் எப்பவுமே வந்து அந்த வழியை தான் காட்டுவார். இதுதான்ப்பா, இப்படி போனால் தான் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும், அதுக்கப்புறம் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு உண்டான வழி இதுதான் அப்படிங்கிறத யாரோ ஒருத்தர் மூலயமா வயது முதிர்ந்த நபர்களோ, மேலதிகாரிகளோ, இல்லை தந்தை ஸ்தானம் இல்லை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ, தந்தை வழி உறவுகளோ நம்மளுக்கு அதை அட்வைஸ் பண்ணிடும். அதை நம்ம சரியாக பிடிச்சி பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டாவது. சூரியன் அந்த வேலையை தெளிவாக செஞ்சிருவார்.
தென் சூரியன் கொடுக்கக்கூடிய வழியை வெளிச்சத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகிறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய சுயஜாதகத்தை பொறுத்து ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நல்ல பாதை கிடைக்க காத்திருக்கு சூரியனுடைய நகர்வுனால. சரி, ரெண்டு கூடியவர் ஏழாம் இடத்துல இருக்கார். ஓகே, நல்ல விஷயந்தான், ஒன்றும் தப்பில்லை. குடும்ப உறவுகள் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். நம்மளுடைய செயல்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சொன்ன சொல்லுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். வருமானத்திலேருந்து வந்த தடைகள் நீங்கும். வருமானத்துக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லாம் ஓகே. சூரியன் ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கும்போது சூரியனுக்கே உண்டான தலைகணம், சூரியனுக்கு உண்ட சூரியனுக்கே உண்டான தலைமை தாங்கும் குணம், எதிலும் முதன்மையாக இருப்பது, எதிலும் முன்னிற்பது, இது போன்ற விஷயங்களெல்லாம் இருக்கும். அப்போது யாரை பற்றி எதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சரி நான் பண்ணுறேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட எல்லாத்தையும் முன்னோக்கி எடுத்து சொல்லுவீங்க. எல்லாத்துக்கும் தலைமை தாங்குவீங்க. நிறைய சுபகாரியங்களை நீங்கள் தலைமை தாங்கி நின்று செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓகே, எல்லாம் ஃபேவர், எல்லாம் ஃபேவர். அப்போது சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, ஏன்? இந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது கணவன் மனைவி உறவுல விரிசலை ஏற்படுத்துறதுக்கு காத்திருக்கு. ஒரே ஒரு விஷயம்தான், அவசரமும் கோபமும் கணவன் மனைவி உறவில் பூந்து விளையாட போகுது. மனைவி கோபப்படும் போது கணவன் அமைதியாக போய்க்கிறது, கணவி சாரி ம கணவன் கோபப்படும் போது மனைவி அமைதியாக போய்க்கிறது அப்படிங்கிறது தான் சுபமான இல்லறத்துக்கு ஒரு அடித்தளம். ஆனால் இங்கே ரெண்டு பேருமே கோவப்படுவோம், ரெண்டு பேருமே அமைதியாக போக மாட்டோம். உன்னோடது பெருசாக என்னோடது பெருசான்னு சண்டை போட்டு பார்ப்போம். ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து குடும்ப உறவுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுதுங்க. நீ பெருசா உங்களுடைய துணை பெருசா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய துணை செய்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி உங்கள் உங்கள் உறவுகளை உங்கள் அம்மா அப்பாவே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு எகென்ஸ்டாக நிற்பாங்க. அப்போது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே மற்றவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தை தான் தருமே தவிர நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு உண்டான நியாயம் மற்றவர்களுக்கு இந்த மாதம் படாது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விதம், அதை அதை எடுத்து சொல்லக்கூடிய விதம் வந்து கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கிறதுனால அதை படாது, மற்றவங்களுடைய பார்வைக்கு அது தெளிவாக படாது அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதும் தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுக்கறதும் ஆகாது அப்படிங்கிறத பூரணமாக புரிஞ்சுக்கணும். சில நபர்களுக்கு மட்டும் தலை சார்ந்த பிரச்சனைகள், தலைவலி வர்றது, தலையில் அடிபடுறது, இல்லை கண்ணில் பிரச்சனை ஆகிறது, கண் வலி வர்றது, கண்ணு பொங்குறது, கண்ணில் ஏதாவது குச்சி அதிக்கிறது, இல்லை தூசி துரும்பு, இல்லை பூச்சி கண்ணில் விழுந்துறது, இந்த மாதிரி எதான தொந்தரவுகள் இருக்கும். ட்ராவல் அதிகமாக பண்ணுறவங்க, டூ வீலர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் கிளாஸ் போட்டுக்கோங்க, சன் கிளாஸ் போட்டுக்கோங்க. காற்றுல அதிகமாக போகாதீங்க, கண்டிப்பாக க கண்ணில் தொந்தரவுகள் வர காத்திருக்கு.
அதே போல் கண்களை அதிகமாக பயன்படுத்தி ஐ ஸ்ட்ரெயின் ஆகும் இல்லையா, அவ்வளோ லேப்டாப் பார்த்துட்டே இருக்கணும், இந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்குமே ஸ்ட்ரெயின் அதிகமாகும். கண்கட்டி வர்றதுக்கும் ஸ்ட்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதையெல்லாம் செய்யுங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி, அவரே பாதகாதிபதி கூட இருந்தாலும் நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது வந்து என்னென்னா உங்களுடைய உறவுகள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சப்போர்ட் பண்ணது, உங்களுடைய நண்பர்களுக்கு சப்போர்ட் பண்ணது நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களை விட்டு பிரிந்து, குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே செல்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். அப்போ கடகராசி உங்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ பரணி பூரம் பூராடத்தில் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் குடும்ப உறவுல ஒரு உறவு உங்களை விட்டு பிரிய போகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. கவனமாக இருங்க. முடிந்த அளவு முக்கியமாக உங்க உங்களுக்கு தேவையான உங்களுக்கு சுகதுக்கங்களை தரக்கூடிய உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய உறவு தான் உங்களை விட்டு வெளியே போக போகுது. ஸோ அதில் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. அவங்க நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு அவங்கள தள்ளி விட்டுறாதீங்க, வெளியே விட்டுறாதீங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கடகத்திற்கு செவ்வாயினுடைய நகர்வு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை திருப்தியாக சந்தோஷமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவை அந்த செவ்வாய் கொடுப்பார், அந்த தைரியத்தை கொடுப்பார். இப்போ இத்தனை கிரகங்கள் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகி அது பாதகாதிபதி ஏழில், சூரியன் ஏழில், இத்தனை விஷயங்கள் நம்ம கொஞ்சம் பாசிட்டிவ் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ் இருந்தாலும் அத்தனை நெகட்டிவை நம்ம எதிர்கொள்வதற்கு உண்டான தைரியத்தை செவ்வாய் கொடுத்துருது. வாழ்க்கை துணை முக்கியமாக தொழில் முக்கியமான தொழிலை தாண்டி வாழ்க்கை துணை முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனதிற்குள் வரும். இருந்தாலும் சப்கான்சியஸாக வேலை தான் முக்கியம், சம்பாரிச்சாதான் துணையை பார்க்க முடியுங்கிற எண்ணமும் ஓடும். இங்கே கடமை செய்வதா அல்லது விருப்பத்தை நிறைவேற்றுவதா அப்படின்னு ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை கடகத்துக்கு வருது. இறுதியில் நீங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறீர்கள், கடமையில் தவறுவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கமிட்டடாக இருக்கிறீங்க, ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு வேலையில் ஒரு தொழிலில் இருக்குது அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க பாருங்கள். எவ்வளோ நாளுக்குள்ள அப்படின்னா ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே. அதன் பின்பு உங்களுடைய கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. மனம் விரும்பிய விஷயங்களுக்காக ஓட ஓட ஆரம்பிச்சிருவீங்க. தொழில் அப்படிங்கிற விஷயம், வேலை அப்படிங்கிற விஷயங்களுக்கு கொஞ்சம் கேப் விடுவீங்க. ஸோ அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். செவ்வாயும் சூரியனும் ஏழாம் இடத்தில் இருப்பதால் உங்களை விட உங்களுடைய துணை ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு பணிஞ்சு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மை.
இல்லைன்னா அவங்க பேச பண்ண பிடிக்க, நம்மளும் பேச பண்ண பிடிக்க sugar sugar pressure tension, B P எல்லாம் ஹையாகி பேஷண்ட்டாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. கவனம், எந்த இடத்துலையும் அதிகமான சிந்தனைகளோ அதிகமான யோசனைகளோ வேண்டாம். கற்பனைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். ப்ராக்டிக்கலாக இருக்க பழகிங்க. கடகத்திற்கு இந்த மாதம் ப்ராக்டிக்கலாக இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழில் போய் உச்சமாகிறார். நிறைய கற்பனைகள் மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் குழந்தைகள் மூலமாக வருமானம், குழந்தைகள் மூலமாக தான் ஆதாயம், குழந்தைகள் தான் வாழ்க்கை, குழந்தைகள் தான் குடும்பம், குழந்தைகள் தான் எல்லாமே உலகமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை மனதிற்குள் எழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மாதம். முடிந்த அளவு கோபத்தை குறைச்சிக்குங்க, அவசரத்தை குறைச்சிக்குங்க. மற்ற எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். செவ்வாய் பயிற்சியானதுக்கப்புறம் கடகம் தன் கடமையை செய்யும். செவ்வாயினுடைய தைரியம் உங்களை வாழ வைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, எட்டாம் இடத்துல ராகு இருக்குது. அதை எல்லாம் பற்றி கவலையப்பட வேண்டாம். கடகம் செவ்வாயும் கடகமும் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற எல்லா கிரகங்களையும் விட கடகமும் செவ்வாயும் இணைவு, செவ்வாயினுடைய உச்சம் பார் உச்ச பார்வை கடகத்துக்கு கிடைக்குதுங்கும் போது கடகத்தை ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு முருகப்பெருமான மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.